வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தர்ம யுத்தத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாளாக இருந்த எல்லா பிரேக்கிங்கும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. தாவேக்காவில் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன். பல பொறுப்புகள் கொடுக்கப்படுங்கிறாங்க. நீங்கள் நைட்டு அஃபிஷியலாக நாங்கள் சொல்லிடுவோம்லாம் பேசியிருக்கிறாங்க. அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்கிறார். இந்த தளபதிக்கு மூத்த படை தளபதி ஆயிட்டாரா, ஒரு ஐவர் அணி மாதிரி அஞ்சு பேர் வந்து செங்கோட்டையனை சென்டரில் வச்சு பேசவும் செஞ்சுருக்கிறாங்க. திமுக அதிமுக ரெண்டு ஒன்று தெரியாதவங்க வாயில மண்ணுன்னு ஏறத்தாழ அந்த சீமான் லைனை வேற ஒரு லாங்குவேஜில் எடுத்த மாதிரி தெரியுது. எப்படி பார்க்குறீங்க சார்? எல்லாரும் சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கே உங்கள் பார்வை.
இல்லை, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு கொஞ்சம் நல்லா கையாண்டார். அதில் வந்து மாற்று கருத்தில் அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கம்ஸ் ஹேண்டி. கோவப்படலை, பத்திரிகையாளர் திரும்பி திரும்பி கேட்குறாங்க, அது கரெக்டாக ஒரு கண்ணியமான பதிலை அவருக்கு உண்டான அந்த சொல்லாடலில் நல்லபடியாக ஹேண்டில் பண்ணிட்டார். இதே வேறு யாருன்னா தவெக நிர்வாகிகள் இருந்தால் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொதப்பியிருப்பாங்க.
ஆதவர்ஜுனாவே ஃபார் that matter எடுத்திருந்தீங்கனாலே
அதை வச்சுனாவே சொதப்பியிருப்பார். பேசிக்கிட்டே இருக்கும்போது போதும் போதும் முடிக்கலாம் முடிக்கலான்றாரு. அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்து கேமராவில் ரெக்கார்ட் ஆகுது. இதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. ஒரு அதாவது என்னன்னா, ஊடக வெளிச்சம் என்பது கண்டிப்பாக ஒரு அரசியல் ஆளுமைக்கு தேவை. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு இரண்டு நாட்கள் வந்து கேமரா வெளிச்சம் எல்லாம் இருந்ததா அவருக்கு வந்து அந்த ஒரு கட்டமைப்பு ஒரு பிம்பம் எல்லாமே உருவாகுது. அதை வந்து போதும் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்றது வந்து என்னென்னா அந்த பத்திரிகை தன்மையை பற்றி புரிதல் இல்லாத தன்மை தான் அது ஒன்று. இரண்டாவது, அவர் அவர் மூத்த நிர்வாகின்றதுனால அவர் நேரம் எடுத்து இல்லை இல்லை நான் நான் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட போக்கில் கண்ணியமான முறையில் ஹேண்டில் பண்ணிட்டார். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறாரு, அதாவது ஆண்டவன் வந்து பார்க்குறான் அப்படின்னு. திடீர்னு ஒரு ஆன்மீகவாதியாக மாறிவிட்டார் இவர். அடிக்கடி இந்த பாஜகவுக்கு போயிட்டு வந்ததுனால அது அந்த ஒரு தொடர்பான்னு தெரில. அப்புறம் டெல்லியை பற்றி ஏதோ கேட்கும்போது டெல்லியை கோடிட்டு காட்டுறதுன்னா அதை போட்டு காட்டுறதுன்னு சொல்லிட்டு அதோட பஞ்சு டைலாக்
வெளிப்படைத்தன்மை இந்த கட்சியில இல்லைங்கிறீங்க, டெல்லியில அவர் வெளிப்படையா இல்லாம போயிட்டு வந்ததை ஏன் கேட்கலங்கிற மாதிரி ஒரு
அதான் வெளிப்படையாக இல்லை ஏன் கேட்கலன்னு சொல்லிட்டு எழுந்துக்கினார். அவர் அங்கே உட்காந்துருந்தா கரூரில் எப்படி வெளிப்படையாக நீங்கள் நடந்துக்கினீங்களா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள், நாங்கள் உங்களெல்லாம் தேடணும், அப்போது நாற்பது நாள் ஐம்பது நாள் இவங்கெல்லாம் பேசவே இல்லை, இப்போ நீங்கள் வரவே தான் வந்து உட்காந்துருக்கிறீங்க, கொஞ்சம் அப்படியே கேட்டு சொல்லுங்கள், இவர் எங்கே மறைஞ்சிருந்தார், இந்த சைடு பக்கத்தில் உட்காந்துருவார் புசியானந்த், அவர் எங்கே இருந்தார், ஏன் தலைமறைவானார், ஆதவர்ஜுன் எதுக்கு அப்போ டெல்லி போனார், டெல்லியில் ஒன்றா டப்புன்னு எல்லாருமே கடையை சாத்திட்டாங்க. அதாவது தமிழ்நாடுன்றவரெல்லாம் ஓகே, டெல்லின்னு யார் வாயில வந்தாலும் உடனே க கடையை சாத்திட்டு பூட்டு போட்டு போயிடுறது.
இல்லை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா பனையூர்ல இருக்க ராமரை நீங்க எங்க ஹரித்வார் வரைக்கும் தேடி போனீங்கன்னு கூட கேட்டு வந்துருக்கலாம்.
அதான் டெல்லி. கேட்கலாம் கேட்கலாம். அதாவது இது எதிர்பாராத ஒரு ஒரு ஸ்கெட்ச் இது.
நம்ம இருக்கு
நடந்து முடிஞ்சிச்சு, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. பட் விஜய் அவர்கள் அந்த நடந்துக்கிற அந்த விஷயம் கொஞ்சம் இன்னும் ஒரு சைல்டிஷாக அமெச்சூரிஷாக இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒரு கட்சியில் வந்து ஒரு ஒரு மூத்த ஒரு ஐம்பது வருடம் அரசியல் அனுபவம் இருக்கிறவர் வந்து சேர்க்கிறாருன்னும் போது அவருக்கு ஒரு அறிமுகம், அதை பற்றின ஒரு விஷயங்களை அவரே எதிர்கொண்டிருக்கலாம். விஜயகாந்த் அவர்களை விட இவர் பெரிய நட்சத்திரம் அல்ல என்பது என்னோட புரிதல். அதாவது அரசியலில் படத்தில் வேணால் அவருக்கு வேணால் சொல்லலாம், கூட கொஞ்சம் கலெக்ஷன் வருது அப்படின்னா. அது காரணம் விஜயகாந்தோட படங்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வசூல் அதிகமாக பண்ணது கிடையாது. மக்களுக்கு பிடித்தது போல் அது படம் ஓடுச்சுன்னா ஓடட்டும், ஓடலைன்னா ஓட்டும். அந்த அந்த கவர்ச்சி என்பதெல்லாம் விஜயகாந்த் அவர்கள்கிட்ட அந்த காலகட்டத்தில் கிடையாது.
அந்த ஒரு விளம்பரம் பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது
அது அது கிடையாது. அதாவது அவர் வந்து ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, சினிமா அந்த க்ரூக்கு உண்டான ஒரு ஹீரோவாக தான் இருந்தார். அதனால் பணம் பண்ணுன்றது என்றைக்குமே கேப்டன் அவர்களுக்கு ஒரு முக்கியம் கிடையாது.
பிரதான இதாக இருக்கிறது இல்லை.
அந்த கேப்டனே வந்து என்ன கோபமான கேள்வி கேட்டாலும் இருந்து அடிக்க மாட்டேன் வாங்க அப்படின்லாம் கூப்பிடுவார் அன்பா.
வாங்க இங்க வாங்க.
ஆனால் நம்ம ஆளுங்க போக மாட்டாங்க, வந்து அடிப்பீங்க. அதனால் பதினஞ்சு அடி தள்ளியில இருந்தே கேட்பாங்க. அந்த ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்பு அது போன்றதெல்லாம் இனிமேல் வர்றது கடினம். பட் விஜய் அவர்கள் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எடுத்திருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. வழக்கமாக வந்து இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவருக்கு இன்னும் அந்த பதட்டமும் பயமும் பத்திரிகையாளர் மீது இன்னும் போகலன்றதை புரிஞ்சுக்கலாம். அதனால தான் இன்னும் அந்த பவுன்சர்களெல்லாம் போட்டு கட்டுப்படுத்துறது. அதாவது பத்திரிகையாளர்களால் தள்ளுமுள்ளு வருவது கிடையாது. பத்திரிகையாளர்கள் யாரும் போயிட்டு ஒருத்தர் மேலே ஏறி நின்று இது பண்ணுறது. அவங்க என்னன்னா அந்த ஒரு இருபது பேர் முப்பது பேர் மைக் எடுத்துப்பாங்க. அங்கேயே இன்றைக்கி கூட ஒரு பவுன்சர் ஒருத்தரை போட்டு தள்ளி அவருக்கு காதுலெல்லாம் ரத்தம் வந்து அப்புறம் ஆதவர்ஜுனை வந்து மன்னிப்பு கேட்டு அவருக்கு டிஞ்சர்லாம் போட்டு அவர் டாக்டர் மாதிரி மாறிட்டார் ஆதவர்ஜுனா. அது அந்த விஷயத்த சரி செய்கிறாரு. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கண்ணியமாக நடத்தணும். சரி, அவங்க நடத்துகிறாங்களோ இல்லையோ இவங்களாச்சும் இது பண்ணோம். அப்புறம் அதில் இன்னொரு விஷயம் வேறு சொல்லிட்டு போனார். நாலு பத்திரிகை ஓனர்கள் வந்து விஜய் அவர்களை காட்சிப்படுத்தினா தான் எங்களுக்கு நிறைய வியூஸ் போகுதுன்னா சொன்னாங்க அப்படின்னு.
ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க, அதனால நாங்கள் பத்து லைவ் அடிக்கிறோம்.
ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க. அதான் அந்த படத்தில் ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு கோடியா தா நீ பார்த்தியா அப்படின்னா அப்படின்னு.
ஒரு கோடி இவ்வளவு ஒரு கோடி வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஒரு கோடி
இந்த படம் படம் வேலை எவ்வளோ. அதாவதுங்க ஒரு கோடின்றது என்னன்னா, நம்ம ஜனத்தொகையில் எட்டு கோடி இல்லைன்னா எட்டு பேரில் ஒருத்தர் விஜய் பற்றின ஒரு வீடியோ போகுதுன்னா வேற வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அதையே தான் பார்க்குறாங்கன்னு அர்த்தம். இது எப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியுது? அதே இந்த ஒரு கோடியே எல்லாரும் சொல்கிறாங்களாம், அப்போ நாலு கோடியா? நான் அந்த தொழிலில் இருக்கிற அதனால எனக்கு தெரியும் டிஆர்பினா என்ன, வியூவர்ஷிப் எவ்வளோ, என்ன ஏதுன்றது.
நாலு டிவி ஓனர்ஸ்
அதனால் அடிச்சு விட்டு போயிட்டாரு, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எனக்கு வந்து அந்த ஒரு ஐவர் குழு மாதிரி தான் எனக்கு அது தோணுது. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது ஐவர் குழுவில் நடுவில் வந்து செங்கோட்டையன் அவர் இன்னைக்கு உக்காண்டாரு, இனிமேல் அவர் அங்கே நிரந்தரமாக உட்காந்துருவார். ஏன்னா இன்றைக்கே வந்து இல்லை அந்த கார்னரில் நிர்மல்குமார் அவருக்கு வந்து கொஞ்சம் லூஞ்சு லைட்டாக மூஞ்சில் வந்து காத்தாடுது. புஷி ஆனந்துக்கு எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்னு தெரியல,
அவரு அதாவது அவர் சென்டர்ல உட்கார்ந்து உட்கார்ந்து இன்னொருத்தருக்கு சைட்ல உட்கார்றது இருக்கு.
பழக்கம் ஆயிடுச்சு. இப்போதானே அதெல்லாம் அந்த இந்த எந்திரன் படத்தில் சொல்லுவாங்கல்ல, இனிமேல் தான் ஆட்டமே ஆரம்பம், இனிமேல் தான் போக போக. இப்போ சிட்டி ரோபோ வந்தவுடனே அங்கக்குள்ளேயே அந்த ரெண்டு பேருக்கு பிரச்சனை வரும் பாருங்க, அந்த மாதிரி இனிமேல்ட்டு வரும். புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த பொசிஷனிங்கே தெரியுது. அது அது வேற இன்னைக்கு தவிர்க்கவே முடியாது. செங்கோட்டையன் போன்ற ஒரு நபர் உள்ளே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த வழி வந்து கிரியேட் ஆகணும். ஒன்று,
ஏன்னா அங்கே சேர்த்துட்டு விஜய் எடுத்த அந்த குரூப் ஃபோட்டோ ஏழு பேர் நின்று எடுத்ததில் விஜய் இந்த சைட் புஸ்ஸி ஆனந்த், இந்த பக்கம் செங்கோட்டையன் அப்படிங்கிறது தான் அதில் அந்த ஸ்டேச்சர் அப்படிங்கிற இடம் காட்டப்பட்டது.
இன்றைக்குமே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, விஜய் அவர்கள் அந்த பொசிஷனில் உட்காந்து அவர் பேசிட்டு இந்த சைடு வந்து செங்கோட்டையனும் இந்த சைடு புஸ்ஸி ஆனந்த் வச்சுருந்தா அது கரெக்டாக இருந்திருக்கும்.
ஏன்னா இந்த பவர் சென்டரை
சென்டராக அவர் இன்றைக்கே வந்து காட்டிட்டு போயிருக்க மாதிரி இருக்கும்.
ஸ்ட்ரக்சர் ஆர்கனைசேஷனில் இன்னைக்கு வரைக்கும் புஸ்ஸி தான் இருக்காருன்ற இடம்.
இவர் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்றைக்கி வச்சிருக்கிற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு வேளை ஒரு ஒரு வியூகத்தின் அடிப்படை விஜய் தோற்று போயிட்டு செங்கோட்டையன் ஜெயிச்சிடுறாருன்னா சட்டமன்றத்தில் தாவே கட்சி தலைவர் யாரு?
சட்டம்
சபாநாயகர் முன்னாடி செங்கோட்டையன். இதுதான் அதற்கு பொருள். இல்லை எல்லாருமே தோற்று போயிடறாங்க, ஆதவர்ஜுனா ஒண்டி ஜெயிக்கிறாருன்னா அவரு. ஏதாவது தேர்தலில் வந்து டைமென்ஷன்ஸ் எப்படி வேணால் மாறும். மற்றபடி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா வந்து அவர் வண்டி கொஞ்சம் அந்த இன்டர்வென்ஷன், அந்த ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணுறாரு. அருண்ராஜ் வந்து ஒரு ஒரு டிப்ளமேட்டிக்காக டீசெண்டாக அவருக்கு உண்டான இடத்த வந்து அறிமுகப்படுத்தி விட்டு அவர் அமைதியாக ஒரு உட்காந்துங்க.
ஆக்சுவலாக
ரெண்டு முக்கியமான நபர்கள் காணும், ஒன்று ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொன்று வந்து ராஜ்மோகன். அதாவது அவர்களோட முகங்கள் ஃப்ரேம்குள்ளே வரால.
அவங்க ஃப்ரேம்குள்ளே வரலை.
பட்டு ஆக்சுவலாக அவங்களோட பங்களிப்பு என்னன்றதையும் பார்க்கணும். ராஜ்மோகனை பொறுத்தவரையிலும் பிரச்சனை இல்லை, நன்னு நல்லா பழகக்கூடியவர்.
அதே போல் பொருளாளருமே குரூப் ஃபோட்டோக்கு பிறகு ப்ரெஷருக்குள்ளெல்லாம் இங்கேயும் வந்துக்கல. அவரும் அப்படியே அவங்க தலைவரோடய அவரும் எக்ஸிட் தலைமை கழகத்துக்குள்ளேயுமா
அவரை தான் அங்கே ஐடி கார்டு கேட்பீங்க, அப்புறம் கேட்டில் விட மாட்டேன்றீங்க. ஆமாம், அது அங்கே தானே ஆச்சு. என்ன ஒரு பத்து கோடி பேராக வந்தாங்க? இல்லை அது இதுதான் ஒரு புனித ஸ்தலமா அப்படியே கோடிக்கணக்கில் ஜனங்க வந்தாங்கன்ற அதான் அது ஒரு ஒரு கால கொடுமை என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயந்தான் அது. மற்றபடி செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த நுகர்வுகள் எப்படின்றத பார்க்கணும். அவர் வந்து இப்போ சொல்கிறார், புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு சொல்லியிருக்கார், திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான் அப்படின்ட்டுன்னு.
ஒன்று
அதுக்கு பேர் தான் திராவிட கட்சிகள். சரி, புதுசாக எதாவது சொல்வாருன்னு பார்த்தா அதையே சொல்கிறாரு. அப்புறம் இப்போ எழுபது ஆரம்பித்து அரங்கநாதன் கதையெல்லாம் சொல்லி நிறைய பேருக்கு அவங்களே தெரியாது.
அண்ணா ஜெயிச்சதுக்கு போய் அதுக்கு எம்ஜிஆர் தான் காரணம்.
அண்ணா ஜெயிச்சதுக்கு போய் குண்டடிப்பட்டு இருந்தார், என்னை ஜெயிக்க வச்ச எம்ஜிஆர்னாரு, அப்புறம் இவர் வந்து எம்ஜிஆர் வாழ்த்தினார், அதெல்லாம் சொல்லி அந்த பெயர் தான் பத்திரிகையாளர் அதிக நேரம் சந்திச்சார். பழைய வரலாறுலாம் பேசியிருக்காரு. எனக்கு என்னென்னா, விஜய் அவர்களோட கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லவ் டுடே படம் பார்த்தவங்க, அதாவது விஜய் நடித்த லவ் டுடே, அப்புறம் இப்போ வந்த லவ் டுடே, இதுலேயே ரெண்டு இருக்குது, ரெண்டு ஏஜ் குரூப் இருக்குது.
டுடே பார்த்தது. ஆ
இந்த ரெண்டு ஏஜ் குரூப்புக்கு நடுவில் இவர் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு தான் தியாகராஜ பாகவதர் வந்து எம்ஆர் ராதாக்கு அப்போ அந்த எப்படி காந்தா படம் எடுத்தாங்கன்னெலாம் பேசியிருப்பார் போல்.
ம்
அதனால் வந்து நல்ல வேளை அதெல்லாம் போகல. அதுக்குள்ளே டக்குன்னு அம்மையார் ஜெயலலிதா சாவுக்கு முன்னாடி ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வேகமாக முடிச்சிட்டாரு.
வாழ்த்துக்கள் நமக்கு சொல்லியிருக்காரு. இவர் தான் போய் கட்சியில் சேர்ந்திருக்காரு, பரவாயில்ல. நமக்கு யார் வாழ்த்து சொன்னாலும் அது சந்தோஷம்தான். ஒரே ஒரு ஒரு கோரிக்கை தான் தாவேக்காக்கு, இனிமேல்ட்டுனா இந்த பவுன்சர்லாம் போட்டு இந்த காதுலெல்லாம் குத்து விடாமல் கொஞ்சம் கண்ணியமாக நடத்தணுன்றது. ஏன்னா இது இது இப்படியே தொடருமையானால் இதுக்கு வந்து மிகப்பெரிய விலையை வந்து அந்த கட்சி கொடுக்க வேண்டியிருக்கும். என்னன்னா ஒரு கட்சியாக நடந்துக்கல, எப்படி மக்களை நடத்தணும். பத்திரிகையாளர்கள் வந்து அவங்களும் ஓட்டு போடுறவங்க, அவங்களும் பிரஜை, அதை அதை நினைவு கூறணும். ஒன்று, மற்ற கட்சிகள் இப்போ இவ்வாறு பத்திரிகையாளர் நடத்துவதில்லை. அப்படி மீறி நீங்கள் இதே தொடர்கதையாக பண்ண போகிறீங்க அப்படின்னா கேமராமேன்லாம் உள்ளே விடலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் ஃபைன், சரி, ஒரு லெவலுக்கு மேலே விஜய் வந்து போக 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 இதுவுமே கிட்டத்தட்ட நீர்த்து போகும். கூட்டம் என்பது சேருவதோ இல்லை பத்திரிகையாளர்கிட்ட அந்த அந்த இது இருக்கு இல்லைங்களா, அடிக்கடி சந்திக்கிறாங்கன்னா அது நார்மல் ஆகிடும்.
ம் நார்மல்.
அந்த எவ்வளோ சீக்கிரம் அது நார்மல் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் அது அரசியலுக்கு நல்லது.
இப்போ சீமான் ப்ரெஸ் மீட்டுங்கிறது ஒரு கிரேஸ்க்கு ஓட மாட்டாங்க. ஏன்னா அது டெய்லி அண்ணன் மூணு கொடுப்பாப்புலங்கிற
ஆமாம், டெய்லி அண்ணன் மூணு கொடுப்பாரு, ஏதோ ஒன்று ஒரு கருத்து சொல்லுவார், அது ஒரு ஒரு வைரலாகும், ஒரு சில நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் போகும், அது நார்மல் ஆகிப்போச்சு.
சண்டை வாங்குவார், திட்டுவார்.
அந்த மாதிரி விஜய் அவர்களும் அந்த, ஆனால் விஜய் வந்து அதை உஷாராக அதை நார்மலுக்கு கொண்டு வர மாட்டார். அவர் வந்து தன்னை வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு ஆளே மாதிரி காட்டிகிட்டு இருக்கார்.
அட்லீஸ்ட் கட்சியாச்சும் டே டு டே அஃபேர்ஸில் கமெண்ட் சொல்கிற இடத்துக்கு வந்ததுன்னா அது ஒரு டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்குள்ளே வந்துடும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இனிமேல்ட்டு வந்து கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் இன்னும் நிறைய பேர் அவங்க போய் சேர்றாங்கன்னா அப்போ ஒவ்வொருத்தர் ஒரு ஒருத்தர் பேசுகிறாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் அது ஒரு ஜனநாயகம் தானேங்க, உட்கட்சி ஜனநாயகம் என்பது. அதாவது வெறும் தலைவர் தான் பேசணும், பொதுச் செயலாளர் பேசக்கூடாது, அதுக்கப்புறமா வந்து பார்ட்டியினுடைய கொள்கை செயலாளர் பேசக்கூடாது, இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள் பேசக்கூடாது அப்படிலாம் இல்லை. எல்லாருமே கருத்துக்குன்னு ஒரு கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கைக்குட்பட்டு எல்லாருமே பத்திரிகையாளரை சந்திக்கும் போது விஜய்க்கும் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம் என்பது குறையும்.
அண்ட் the other extent கொள்கையை தாண்டி மக்கள் பிரச்சனையை நீங்கள் டே டு டே பேசினாலே உங்களால் கனெக்ட் ஆக முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது. இப்போ இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து நிறைய விஷயங்கள் செங்கோட்டையன் அவர்கள் இதை பேசுகிறார். நீங்கள் விட்டு மனசு ஸ்தாபமாச்சு வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னும் போது அதில் அவ்வளோ நேரம் அவர் என்கேஜ் பண்ணியிருக்கணுமான ஒரு கேள்வி வருது இல்லை.
இல்லை, எதனால் நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொன்னீங்க?
அவர்
அவர் சொன்னது வேற, செஞ்சது வேற. அவர் வந்து ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் நான் அங்கே போயிருந்தால் நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, ஓபிஎஸ் ஏன் இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்டிருப்பேன் கூட. அடுத்த கேள்வி, ஏன்னா தேவர் ஜெயந்திக்கு அவங்க கூப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரில, இவராக தான் போனார். போயிட்டு எல்லாம் பேசிட்டு கீசிட்டு ஒன்றிணைவோம், நாங்கள் ஒன்றா இருப்போம், ஒருங்கிணைக்கிறோம்லாம் சொல்லிட்டு திடீர்னு இப்போ இப்போ டிடி தினகரன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் சசிகலா அவர்களை பார்த்து அன்னைக்கு காது கிட்ட பேசிட்டார், ஞாபகம் இருக்குங்களா?
ஊர் எல்லையில் ரெண்டு பேர் இருந்து டிடிவிக்கு வெயிட் பண்ணி
ஒரு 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 அந்த பழைய பந்தத்தோட <laughs>
ஆ டிடிவி நிற்கலை, இவங்க ரெண்டு பேர் நின்று
இவங்க ரெண்டு பேரும் என்ன, அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ சசிகலா அவங்க நினைச்சா என்னையும் இப்படியே தான் பண்ணா, ஒய் பிளட் சேம் பிளட் அப்படின்ற மாதிரி இதே தான் அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதாவது ஒரு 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 தீர்க்கமாக இருக்கணும். இன்னைக்கு என்னன்னா ஒரு விஷயத்துல ஸ்மார்ட் என்னன்னா, இவங்கெல்லாம் சொல்லுவாங்க ஒருங்கிணைக்கும் சேருங்கிறன்னு, இது சேர்ற மாதிரி தெரில, கட்சி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிடுச்சு, நம்ம இருந்தோம்னா எம்எல்ஏ நிற்கிற வாய்ப்பே கிடைக்காது இங்கே இனிமேல்ட்டு, அட்லீஸ்ட் நம்ம எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கு போட்டி போடுறதுக்காச்சும் ஒரு கட்சி தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தேடி போயிட்டார். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் நிற்கிறது, சட்டமன்ற தேர்தல் நிற்கிறது உறுதியாகுதுல்ல. ஜெயிக்கிறாரு தோக்குறாருன்றது அடுத்து என் பார்வையில் அவர் தோப்பார், தோக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து அதிமுக ஓட்டு பிளவுபடும் போது திமுக ஜெயிப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறு அந்த தொகுதியில் ஜாஸ்தி. அதை தாண்டி ஈரோடு முழுக்க வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் நம்ம இது பண்ண முடியும். ஏன்னா அங்கே முத்துசாமி இருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து கேசி கருப்பண்ணன் இருக்கிறாங்க, அது மாதிரி நிறைய பேர். இதே இந்த நீங்கள் மொத்தமாக அந்த மாநில செயற்பாட்டாளர் மாதிரி ஒரு பதவி கொடுத்துருவாங்க, பொருள் அது கொங்கு மண்டல அமைப்பாளர் மாதிரி, ஆமாம், அப்போது ஜோனல் சேர்மன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
செந்தில் பாலாஜி.
அப்போ அந்த பதவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து செந்தில் பாலாஜி கூடயும் இந்த சைடில் வந்து வேலுமணியோடவும் சட்டை செய்யணும்.
ம்
அப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூரில் எப்படி எல்லா தொகுதியும் ஜெயிச்சு வேற எந்த ஒரு இடத்துலையுமே அந்த மாதிரி பண்ணல. அதே மாதிரி வேலுமணி அவர்களுக்கு இது அது அதை தாண்டி நீங்கள் அந்த சைடு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயும் கிட்டத்தட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட அந்த டெரிட்டரி எக்ஸ்பேண்ட் ஆகுது சேலத்தை தாண்டி கட்சியினுடைய பொதுச் செயலர். இப்போ அவங்க இருக்கிற இடத்துல போயிட்டு இந்த சைடு வந்து செந்தில் பாலாஜி முத்துசாமி அவர்கள், இந்த சைடு வந்து இவங்க இபிஎஸும் இருக்கிறாரு, வேலுமணியும் இருக்கிறாரு. இதெல்லாம் எதிர்த்து அந்த இடத்துல செங்கோட்டையன் வந்து இந்த நாலு பேர் கூடயும் டெரைன் சண்டை போடுறோன்றது அது சாத்தியம் இல்லை. தங்கமணி வேற இருக்கிறார் அங்கேயே. அப்போது ஆல்ரெடி இந்த நான் சொன்ன பேர்கள் எல்லாருக்கிட்டையுமே உள்ளூர் அரசியல்லே தோத்தவர் தான் ஐயா திரு செங்கோட்டையன். இன்னைக்கு விஜய்க்கு வந்தாலும் விஜய் மூலியமா ஒரு சின்னம் வந்தாலும் கூட பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு கட்சிகளை எதிர்த்து இவர் ஒரே தேர்தலை வந்து களத்தை வீழ்த்துவார் அப்படின்னு பேசிக்கலாம். வியூகம் அமைக்கிறதுக்கு ஓகே, பட் அது ரிசல்ட்டாக அப்படி வருமானா நான் அந்த ரிசல்ட்டை நான் பார்க்கல. இன்னமும் வந்து தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்றது புதுசு கிடையாது. Proven and tested and clinically it has been established. ஆட்சி மாற்றம் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திமுக கிட்ட தான் மாறி மாறி வந்திருக்கு. இதில் அதிமுக ஒரு சில நேரத்தில் இரண்டு முறையாக ஆட்சி பண்ணிடுச்சு. எம்ஜிஆர் காலத்துலையும் பண்ணிடுச்சு, அம்மையார் ஜெயலலிதா காலத்துலையும் பண்ணிடுச்சு.
மூணு.
அப்படி இருக்கும்பொழுது அந்த அதிமுகவை தவெகவினர் ரொம்ப ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்க. இது ஒவ்வொரு அதிமுக தொண்டரையும் உசுப்பேத்தி விட்டுச்சுன்னா அதற்கு ஏற்ற பாடம் வந்து அவர்கள் செங்கோட்டையனுக்கு இது சிக்கல். அதனால தான் சொல்கிறேன், அங்கே போயிட்டு அப்பா ரெட்டலை தோக்கணும்னு நிற்கிறாருப்பா இவர், ரெட்டலையை போடணுன்றாருப்பா என்னப்பா அப்படின்னாங்கன்னா அது ஒரு உணர்வு.
நான் கடந்த காலத்தில் தங்கத்தமிழ் செல்வனுக்கும் சேகர் பாபுக்குமே உனக்கு தான் ராசா ரட்டையில போட்டேன்னு
ஆமா ஆமா அதெல்லாம் நடக்கும். இவர் என்னன்னா அவங்களுக்காச்சும் ராசா, இவர் ஆல்ரெடி எழுபத்தெட்டு வயசு அண்ணனுக்கு எழுபத்தேழு. அங்கே ஒரு பழைய பாட்டிக்கிட்ட போயிட்டு என்னப்ப என்ன இலையில உனக்கு தான் போட்டேன்னும் போது இலையா எனக்கா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வரும்.
உனக்கு தான் ஐயா.
அதனால சுலபமாக ஜெயிக்க வேண்டிய ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்தை ரொம்ப கடும் போட்டியாக்கி விட்ட சாதனை தான் இன்னைக்கு ஐயா செங்கோட்டையன் பண்ணியிருக்காரு. அதாவது செங்கோட்டையன் ரெட்டையில நிற்கிறார் திருப்பின்னா பொதுவாக வந்து திமுகலே ஆனால் அந்த தொகுதி எதுக்கு, நம்ம வேற எதனா தொகுதி நிற்போம், கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குற ஒரு காலம்லாம் இருக்கும். இல்லை கூட்டணிக்கு தள்ளி விடுற ஒரு கணக்கு இருக்கும். இப்போ இந்த வாட்டி வேணும்ட்டே கேட்பாங்க திமுகவில், செங்கோட்டையன் தனியாக நிற்கிறாரு, நம்ம உள்ள பூந்து ஜெயிச்சிடலாம், அதாவது ரெட்டலை ஓட்டு பிரியும், நம்ம நம்ம முயற்சி பண்ணலாம்.
ரெட்டையில ஓட்டு பிரி.
அதாவது ஈஸியாக இருந்த ஒரு எலெக்ஷனை அவருக்கு அவரே டஃப் ஆக்கிக்கிறது இதுதான். இதெல்லாம் சரி, நீங்கள் அரசியலில் வந்து ஒரு விஷயம் இப்போ நம்ம இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து இந்த நடந்தது கிடையாது, என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம அங்கே பார்க்கணும்.
ஏன்னா அவர் போகும் பொழுதே ஜெயலலிதா அம்மையாருடைய படத்தை, ஏன்னா அவங்களுடைய அந்த ஷர்ட்டுக்குள்ளே இருந்து படம் வெளியில் தெரியுதுங்கிறது அது ஒரு கல்ட்டாக இருக்குது. அந்த அந்த படத்தோட தான் போகிறாரு. எம்ஜிஆருடைய நான் ஏன் பிறந்தேன் புத்தகத்தை விஜய்க்கு பரிசளிக்கிறாருன்னும் போது அந்த ஏடிஎம்கே வாக்காளர்ஸுங்க வாங்க நம்பி வரலாம் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு தூதர் மாதிரி பிராண்ட் அம்பாசிடராக வைக்கிறாங்களா தவெக ஸ்ட்ராட்டஜிக்கலின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, நான் என் பிறந்தன் புஸ்தகம் வந்து அருமையான புஸ்தகம், நானுமே படிச்சிருக்கேன், நம்மக்கிட்ட இருக்குது. அந்த புஸ்தகத்தை உண்மையிலே இவங்க படிச்சிருந்தாங்க, படிச்சிருப்பாங்க. மேபி அதில் இருக்கிறது மனசுக்குள்ளே போயிருந்தால் செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்றைக்கி இந்த நிலைமை கிடையாது. அந்த புஸ்தகத்தில் உள்ள தன்னோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், வருத்தங்கள், உழைப்பு, தியாகம் எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருப்பார். செங்கோட்டையன் அவர்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி ஒன்று சொன்னார், இன்றைக்கி செய்கிறது வேறு. அதாவது லெஃப்ட்டில் கையை போடுறது, ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டார். இப்போ இதில் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டோம்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அது போன்றவங்களாம் நினச்சாங்க நம்ம கூட தான் வருவார் அப்படின்னா. லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டால் அப்படின்னா என்ன நினச்சாங்கன்னா இவர் வந்து மேபி பிஜேபி கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று ஒருங்கிணைச்சிருவார் சார். கட்சியில் இதையும் செய்யலை இதையும் செய்யலை, கட்சியில் எங்கே போயிட்டார்? பனையூர் போயிட்டார். அப்போ அப்படி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் அவரோட அந்த அணுகுமுறை இருக்குது பாருங்க, அதில் வந்து நிறைய மாற்றங்கள் அவர் இன்னைக்கு கொண்டு வரணும். எழுபத்தேழு வயசுக்கு மேலே இவர் என்ன பெரிய ஃபீல்டு லெவலில் மாற்றங்கள் கொண்டு வர போகிறாரு எனக்கு தெரியலங்க.
உங்க நேரத்துக்கு முறைகளுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.